ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி தொண்ணூற்றி அஞ்சாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்க்கலாம். அண்ட் இதில் வந்து ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுக. எப்போதுமே வந்து பிரித்து எழுதுக. கொஞ்சம் வாய்ஸ் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், சம் த்ரோட் ரிலேட்டடான ஒரு இது, அதனால அப்படி இருக்குது. கொஞ்சம் அதை பொறுத்துக்கோங்க. கண்டென்ட்டை உள்வாங்கிடலாம். நம்ம வந்துட்டோம், தொண்ணூத்தஞ்சு நாள் வந்துட்டோம், ஒரு நாள் கூட நிறுத்தாமல். ஏதாவது ஒரு காரணத்திற்காக அதை நிறுத்திட வேண்டாம்னு சொல்லி அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன், அவ்வளோதான். அதனால கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி வாய்ஸை கொஞ்சம் பேர் பண்ணிவிட்டு அதை வந்து அட்டன் பண்ணிடுங்க. எப்பவும் பிரித்து எழுதுக்குன்னா ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்கும், இல்லை ஏதாவது நம்ம முடிஞ்ச அளவுக்கு மிஸ்டேக் வராமல் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் ஏதாவது ஒன்று ரெண்டு ஏதாவது எங்கேயாவது ஒரு ஒரு இது இருக்கு இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு கரெக்ஷன் இருந்தால் நான் வந்து அதில் தான் அப்டேட் பண்ணுறேன். அதனால் GK Shankar learning institute இதான் டெலிகிராம். அதில் நீங்கள் அப்படியே சர்ச் பண்ணிங்கனாவே வந்துடும். GK Shankar learning இன்ஸ்டியூட்னு சர்ச் பண்ணி கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். ஸோ அதெல்லாம் தேவைப்பட்டதுன்னா பயன்படுத்திக்கோங்க. பிரித்தெழுதுக. அதில் வந்து ஃபஸ்ட்டு அன்பகத்து இல்லா அப்படின்னா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. அதுபோல் வன்பார்க்கன், வன்பார்க்கன் அப்படின்னா வன்பால் கூட்டல் கண். தளிர்த்தற்று அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தளிர்த்து கூட்டல் அற்று. ஓலை சுவடி அப்படின்னா ஓலை கூட்டல் சுவடி. தமிழ் பணி அப்படின்னா தமிழ் கூட்டல் பணி. குறிஞ்சி பாட்டு அப்படின்னா குறிஞ்சி கூட்டல் பாட்டு. எழுத்தாணி அப்படின்னா எழுத்து கூட்டல் ஆணி. பத்து பாட்டு அப்படின்னா பத்து கூட்டல் பாட்டு. தமக்குரியர் அப்படின்னா தமக்கு கூட்டல் உரியர். அன்பீனும் அப்படின்னா அன்பு கூட்டல் ஈனும். இன்னொரு முறை பார்த்துடலாம். ஸோ அப்போ அன்பகத்து இல்லா அப்படின்னா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. வன்பார்க்கன் அப்படின்னா வன்பால் கூட்டல் கண். அதுபோல தளிர்த்தற்று அப்படின்னா தளிர்த்து கூட்டல் அற்று. ஓலைச்சுவடி அப்படின்னா ஓலை கூட்டல் சுவடி. தமிழ் பணி அப்படின்னா தமிழ் கூட்டல் பணி. அதுபோல குறிஞ்சி பாட்டு அப்படின்னா குறிஞ்சி கூட்டல் பாட்டு. எழுத்தாணி அப்படின்னா எழுத்து கூட்டல் ஆணி. அதுபோல பத்து பாட்டு அப்படின்னா பத்து கூட்டல் பாட்டு. தமக்குரியர் அப்படின்னா தமக்கு கூட்டல் உரியர். அதுபோல அன்பீனும் அப்படின்னா அன்பு கூட்டல் ஈனும். சரி, அடுத்தது போலாம். பேச்சு வழக்கு மற்றும் எழுத்து வழக்கு. தீர்த்தம் அப்படின்னு என்ன சொல்றோம்? தீர்த்தம். அதுபோல தீபாவளி அப்படின்னா தீபாவளி. துடை அப்படின்னா தொடை. துறப்பு அப்படின்னா திறப்பு. துளிர் அப்படின்னா தளிர். அதுபோல துவங்கு அப்படின்னா தொடங்கு. தேத்தண்ணி அப்படின்னா தேநீர். அதுபோல தேல்வை அப்படின்னா தேவை. தொந்திரவு தொந்தரவு. அதுபோல தொப்புள் அப்படின்னா கொப்புள். சரி, ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம். தீர்த்தம் தீர்த்தம். தீபாவளி அப்படின்னா தீபாவளி. தொடை அப்படின்னா தொடை. துறப்பு அப்படின்னா திறப்பு. துளிர் அப்படின்னா தளிர். துவங்கு அப்படின்னா தொடங்கு. தேத்தண்ணி அப்படின்னா தேநீர். அதுபோல தேல்வை அப்படின்னா தேவை. தொந்திரவு அப்படின்னா தொந்தரவு. தொப்புள் அப்படின்னா கொப்புள். சரி, அடுத்து ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான பொருளை அறிதல். அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வவ்.
ஆனால் முதல்ல இதை வந்து படிக்கும்போது வெலை அப்படின்னு படிச்சுட்டு இது என்ன பொருள், ஓர் எழுத்து தானே அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்தேன். அப்புறம் டக்குன்னு அட ஓர் எழுத்து இல்லை, அப்போ இது சேர்த்து படிக்கணும் அப்படின்னு இருந்தது. மேபி நீங்களும் அந்த மிஸ்டேக் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். இல்லை நீங்கள் மேபி சரியாக படிச்சிருந்தீங்கன்னா நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். ஸோ அப்படின்னா என்ன சொல்கிற, வவ் அப்படிங்கிறது கவர்தல் அல்லது கைப்பற்றுதல். மோ நெடில் அப்படின்னா நுகர்தல். அதுபோல் யா நெடில் அப்படின்னா ஒரு வகை மரம். கு குறில் எழுத்து, இது வந்து இகழ்ச்சி. த குறில் எழுத்து குபேரன் அல்லது பிரம்மன். ப குறில் எழுத்து காற்று அல்லது சாபம் அல்லது புயல். அதுபோல் மா குறில் எழுத்து சந்திரன் அல்லது சிவன் அல்லது நஞ்சு. அதுபோல் பி குறில் எழுத்து அது வந்து அழகு. வ நெடில் எழுத்து அது வந்து வருகை. ஓ நெடில் எழுத்து அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. ஸோ அதை தெளிவாக படிச்சிடலாம். இப்போ வந்து வவ்வுன்னு என்ன சொல்கிறோம், கவர்தல் அல்லது கைப்பற்றுதல். மோ அப்படின்னா நுகர்தல். அதுபோல் யா ஒரு வகை மரம். கு இகழ்ச்சி. த குபேரன் அல்லது பிரம்மன். ப அப்படின்னா காற்று சாபம் அல்லது புயல். ம அப்படின்னா சந்திரன் சிவன் அல்லது நஞ்சு. பி அப்படிங்கிற எழுத்துல அழகு பொருள் வந்து. வா அப்படின்னா வருகை. ஓ நெடில் மதகு நீர் தாங்கும் பலகை. அதுபோல் கலை சொற்களில் ஃபர்ஸ்ட் வந்து எட்டிமாலஜி அப்படின்னா சொற்பிறப்பியல். எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னா இருப்பு. எக்ஸிஸ்டான்சியலிசம் அப்படின்னா இருத்தலியம். எடிட்டிங் படத்தொகுப்பு. எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் மீ சேய்மை காட்சி. எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி அப்படின்னா வேர்ச்சொல் அகராதி. எக்கோ அப்படின்னா எதிரொலி. எலக்ட்ரானிக் எஃபெக்ட்ஸ் அப்படின்னா மின்னணு உத்திகள். எலக்ட்ரானிக் மீடியா மின்னணு ஊடகம். இபுக் அப்படின்னா மின்னூல். இபுக் அப்படின்னா மின்னூல். இப்போ கலை சொற்கள் எட்டிமாலஜி அப்படின்னு என்ன சொல்கிறோம், சொற்பிறப்பியல். எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னா இருப்பு. எக்ஸிஸ்டான்சியலிசம் அப்படின்னா இருத்தலியம். எடிட்டிங் அப்படின்னா படத்தொகுப்பு. எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் அப்படின்னா மீ சேய்மை காட்சி. எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி அப்படின்னா வேர்ச்சொல் அகராதி. எக்கோ அப்படின்னு என்ன சொல்கிறோம், எதிரொலி. அதுபோல் எலக்ட்ரானிக் எஃபெக்ட்ஸ் அப்படின்னா மின்னணு உத்திகள். எலக்ட்ரானிக் மீடியா அப்படின்னா மின்னணு ஊடகம். இபுக் அப்படின்னா என்ன சொல்கிறோம், மின்னூல். சரி, அதுபோல் அடுத்தது பழமொழிகளை பூர்த்தி செய்தல். பழமொழிகளை பூர்த்தி பழமொழிகளை பூர்த்தி செய்தல். நான் நேரடியாக பதிலிருந்து போயிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ராமன் அனுமன் போல், அதாவது ராமன் போல் ராசா இருந்தால் அனுமன் போல் சேவகனும் இருப்பான். ஓகே, ராமன் போல் ராசா இருந்தால் அனுமன் போல் சேவகனும் இருப்பான். இருவர் நட்பு ஒருவர் பொறை. எவ்வளோ அருமையான ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இருவர் நட்பு ஒருவர் பொறை. யாரோ ஒருத்தன் ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கான்னு அர்த்தம். அப்போ அதனால தான் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்காங்க. நல்லா இருக்கு. இல்லாதது இல்லாது பிறவாது அல்லாது குறையாது. இல்லாது பிறவாது அல்லாது குறையாது. இலவுக்கு இலவுக்கு வந்தவள் தாலி அறுப்பாளா. அது ரொம்ப நல்லா இல்லை. அதுபோல் இழுக்குடைய பாட்டிற்கு இசை நன்று. அதுபோல் இளங்கன்று பயமறியாது. அதுபோல் இளமையில் சோம்பல் முதுமையில் வருத்தம். இளமையில் சோம்பல் முதுமையில் வருத்தம். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. கற்கையில் கல்வி கசப்பு கற்றப்பின் அதுவே இனிப்பு. கற்பில்லாத அழகு வாசனை இல்லாத பூ. சரி, அப்போ இதில் வந்து என்னென்ன பார்த்துறோம்?
ராமன் போல் ராசா இருந்தால் அனுமன் போல் சேவகனும் இருப்பான். இருவர் நட்பு ஒருவர் பொறை, இல்லாது பிறவாது அல்லாது குறையாது, இலவுக்கு வந்தவள் தாலி அறுப்பாள். இழுக்குடைய பாட்டிற்கு இசை நன்று, இளங்கன்று பயமறியாது, இளமையில் சோம்பல் முதுமையில் வருத்தம், கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு, கற்கையில் கல்வி கசப்பு கற்றபின் அதுவே இனிப்பு, கற்பில்லாத அழகு வாசனை இல்லாத பூ. அதற்கடுத்ததுல பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அதில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா பரீட்சை அப்படின்னா ஆய்வு அல்லது ஆராய்ச்சி அல்லது தேர்வு. அதுபோல் பள்ளம் அப்படின்னா கரடி அல்லது அம்பு. அதுபோல் பலகாரம் அப்படின்னா சிற்றுண்டி. பலகீனம் அப்படின்னா வலிமை கேடு. அதுபோல் பலசாலி அப்படின்னா வலியவன். அதுபோல் பலவந்தம் அப்படின்னா வலுக்கட்டாயம். பலவீனம் அப்படின்னா வலிவின்னம் வலிவின்மை வலிவின்மை அல்லது அசதி நோய். பலன் அப்படின்னா பயன் அல்லது விளைவு. பலாத்காரம் அப்படின்னா பலாத்காரம் அப்படின்னா வன்முறை அல்லது வலுக்கட்டாயப்படுத்துதல். பவ்யம் அப்படின்னா பணிவு. ஸோ அப்போது ஃபஸ்ட்டு வந்து பரீட்சை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஆய்வு அல்லது ஆராய்ச்சி அல்லது தேர்வு. பள்ளம் அப்படின்னா கரடி அல்லது அம்பு. பலகாரம் அப்படின்னா சிற்றுண்டி. பலகீனம் அப்படின்னா வலிமை கேடு. பலசாலி அப்படின்னா வலியவன். அதுபோல் பலவந்தம் அப்படின்னா வலுக்கட்டாயம். பலவீனம் அப்படின்னா வலிவின்மை அல்லது அசதி நோய். அதுபோல் பலன் அப்படின்னா பயன் விளைவு. அதுபோல் பலாத்காரம் அப்படின்னா வன்முறை அல்லது வலுக்கட்டாயப்படுத்துதல். அதுபோல் பவ்யம் அப்படின்னா பணிவு. பவ்யம் அப்படின்னா பணிவு. சரி, அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். அடிப்படை தேவைகளுள் முதன்மையானது உணவு. பசி பிணிக்கு உணவே மருந்து. நோய்க்கு முதற் காரணம் உப்பு. மீதூன் விரும்பேல் என கூறியவர் வந்து ஔவையார். மீதூன் விரும்பேல் என கூறியவர் ஔவையார். அதுபோல தலை ஏழு வகைப்படும். மாமுன் நேர் வருவது நேரொன்றாசிரிய தலை. விளம்முன் நிறை வருவது நிறை ஒன்றாசிரிய தலை. காய்முன் நேர் வருவது வெண்சீர் வெண்டலை. கனிமுன் நேர் வருவது ஒன்றாத வஞ்சித்தலை. முதன் முதலில் உயிர்கள் எங்கு தோன்றின? எங்கு தோன்றின? நீரில் தோன்றின. முதன் முதலில் உயிர்கள் எங்கு தோன்றின? விடை வந்து என்னது? நீரில் தோன்றின. சரி, அப்போ என்னென்ன பார்க்குறோம்? ஃபர்ஸ்ட் வந்து அடிப்படை தேவைகளில் ஒன்று உணவு. முதன்மையானது உணவு. ஏன்னா நீங்கள் எல்லா உயிர்களுக்கும் உணவும் இருப்பிடமும் தான் தேவைப்படுது. மனிதனுக்கு மட்டும்தான் உணவு, உடை, அதுக்கப்புறம் வந்து இருப்பிடம் மூணு தேவைப்படுது. ஒரே ஒரு உடையை வச்சு வாழ்நாள் ஃபுல்லாக வாழலாம். ஒரு இடப்பிட ஒரு இருப்பிடத்திலே கூட இருக்கலாம். ஆனால் உணவு மட்டும் முதன்மையானதாக இருக்குது. சரி, பசி பிணிக்கு உணவே மருந்து. நோய்க்கு முதற் காரணம் உப்பு. மீதூன் விரும்பேல் என கூறியவர் ஔவையார். அதுபோல் தலை ஏழு வகைப்படும். அதைத்தான் அடுத்தடுத்து பார்க்குறோம். மாமுன் நேர் நேரொன்றிய ஆசிரிய தலை. விளமுன் நிறை நிறையொன்றாசிரிய தலை. காய்முன் நேர் வெண்சீர் வெண்டலை. கனிமுன் நேர் ஒன்றாத வஞ்சித்தலை. முதன் முதலில் உயிர்கள் நீரில் தோன்றின. முதன் முதலில் உயிர்கள் நீரில் தோன்றின. ஸோ இன்னைக்கான எழுபது கேள்விகள் பார்த்துட்டோம். தொண்ணூற்றி அஞ்சாவது நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம்.
ஸோ தொண்ணூற்றி ஐந்தாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் முடிந்தது. நீங்கள் வந்து நம்ம நூறு நாள் எழுபது கேள்விகள் இதை தான் டார்கெட்டாக வச்சு போகிறோம். ஸோ that ஏழாயிரம் கேள்விகள் பார்க்குறது தான் பிளானு. இந்த ஏழாயிரம் கேள்விகளை நீங்கள் புத்தகமாக வாங்கிக்கலாம். ரூபாய் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இது வந்து நம்ம institute WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா இதே புத்தகத்தை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே போல் வந்து யூனிட் சிக்ஸு முன்னாடி வந்து யூனிட் எயிட்டாக இருந்தது. அதில் வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஐந்து கேள்விகள் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே நீங்கள் வந்து இதே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஆர் ரெசிப்ட் ஷேர் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். இந்த புத்தகம் வந்து rupees five double nine. And good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இந்த நாளை வந்து ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கோங்க. மேக் ஷூர் நீங்கள் வந்து இந்த நாள் வந்து இரவு உறங்க போகும்போது இந்த நாளை நல்லா பயன்படுத்தினோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு உறங்க போகணும். அந்த அளவுக்கு வந்து இந்த நாளை நல்லா முழுமையாக பயன்படுத்துங்க. கவனம். வேறொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாபாய்.